உலகத்துல பல பேர் இருக்கிறாங்க. ஆனா ஜெயிக்கிறவங்க ரொம்ப குறைவு. ஏன் தெரியுமா? ஏனென்றால் பெரும்பாலானவர்கள் கைவிடுறாங்க. இன்னைக்கு நீ சோர்ந்து இருக்கலாம். உன் வாழ்க்கை உன்னை சோதிச்சிருக்கும். உன் கனவுகள் கூட உன்னை கேலி செய்திருக்கும். ஆனா இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல வந்தது ஒரே ஒரு வாக்கியம்தான். நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கை நிஜம். படிப்பில் தோல்வி, வேலைக்கான மறுப்பு, பணமில்லாத நிலை, நம்பியவர்கள் விட்டு சென்ற வலி, இவையெல்லாம் உனக்கு மட்டுமில்ல. இது எல்லாருக்கும் வரும். ஆனா சமூகம் என்ன சொல்லும்? இது உனக்கு செட் ஆகாது, விடு, வேற ஏதாவது பார். அவங்களுக்கு தெரியாது நீ அழுத இரவுகள், நீ தனியாக போராடிய நாட்கள். வெற்றிக்கு முன்னாடி அமைதி இருக்கும், ஜெயிக்க முன்னாடி தனிமை இருக்கும். அது தோல்வி இல்ல, அது வளர்ச்சி. கைவிடாத மனநிலை ஜெயிக்கிற மனசு ரொம்ப சிம்பிள். என்னால முடியாது, இது ரொம்ப கஷ்டம், மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இதையெல்லாம் மாற்று, நான் கத்துக்கிட்டு இருக்கேன், நான் மெதுவா முன்னேறுறேன், நிறுத்த மாட்டேன். ஒரு விஷயம் ஞாபகம் வை, எப்போதும் மோட்டிவேஷன் இருக்காது. மோட்டிவேஷன் இல்லாத நேரத்திலும் தொடர்வதுதான் வெற்றி. சில நாட்கள் உனக்கு எதுவும் செய்ய மனசு வராது. சில நாட்கள் உனக்கு அழுகை வரும். ஆனா அந்த நாட்கள் தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்குது. வாழ்க்கை பயணம் ஷார்ட்கட் எதுவும் இல்ல. சோஷியல் மீடியால எல்லாம் வெற்றி சீக்கிரமா வந்த மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்னன்னா வெற்றி மெதுவா வரும், அமைதியா வரும், வலியோட வரும். ஒவ்வொரு வலுவான மனிதனுக்கும் பின்னாடி தூங்காத இரவுகள், சொல்ல முடியாத கஷ்டங்கள், தொடர்ச்சியான தோல்விகள். ஆனா அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, நான் கைவிட மாட்டேன். அதனாலதான் இன்னைக்கு அவங்க உயரத்துல இருக்கிறாங்க. உன்னோட நீ பேசிக்கோ. இன்னைக்கு முதல் உன்னோட நீ பேசும் வார்த்தைய மாற்று. கண்ணாடி முன்னாடி நின்னு சொல்லு, நீ பலவீனம் இல்லை, நீ மெதுவாக இருக்கலாம், ஆனா நிற்க மாட்ட. உன் நேரம் கண்டிப்பா வரும். யாரும் உன்னை நம்பலனா பரவாயில்லை, யாரும் கைதட்டலனா பரவாயில்லை, நீ உனக்காக நீ கைதட்டு. ஏனென்றால் உன் நம்பிக்கைதான் மிகப்பெரிய சக்தி. இவ்வளவு தூரம் வந்த பிறகு நீ கைவிட முடியாது. இவ்வளவு வலியை அனுபவிச்ச பிறகு நீ நிற்க முடியாது. ஒவ்வொரு காயமும் நீ உயிரோடு இருக்கிறதுக்கான சான்று. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை பயிற்சி செய்த பாடம். வாழ்க்கை உன்னை கேட்டா, இன்னும் முடியலையா? உன் பதில் இதுவாக இருக்கணும். இல்ல, நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் நான் நிறுத்த மாட்டேன். ஏனென்றால் ஒரு நாள் இந்த வலியெல்லாம் உன் வெற்றிக்கான கதையாக மாறும். மெதுவான முன்னேற்றமும் முன்னேற்றமே, அமைதியான போராட்டமும் போராட்டமே. கைவிடாதவன் மட்டும்தான் ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிப்பான்.